அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வணக்கம். நான் இங்கு பேச போகும் விடயம் கிறிஸ்து பிறப்பு. கிறிஸ்து பிறப்பை கிறிஸ்துமஸ் விழாவாக உலக மக்கள் பலரும் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாளதில் கொண்டாடி மகிழ்கின்றனர். புத்தாடை உடுத்தி இன்சுவை உணவை உறவினர்கள் பகிர்ந்து குதூகலத்துடன் இருப்பர். மறுநாள் வழக்கம் போல் தமது நாளாந்த வாழ்வில் கலந்துருவார்கள். இதுவா கிறிஸ்து பிறப்பின் நோக்கம்? பாவத்தில் மூழ்கியிருந்த மனுக்குலத்தை மீட்டெடுக்க தேவமைந்தன் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த கன்னிமரியாளின் வயிற்றில் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு ஆக்கள் சட்டத்துக்கிடையே மாட்டுத் தொழுவத்தில் பிறந்து துணியால் சுற்றப்பட்டு முன்னணையிலே கிடத்தப்படுகிறார். முதன் முதலில் கிறிஸ்து பிறப்பு செய்தி மேய்ப்பர்களுக்கே அறிவிக்கப்படுகிறது. அக்காலத்தில் புறந்தள்ளப்பட்ட மேய்ப்பர்களுக்கே பாலகனாய் பிறந்த தேவமைந்தனை பார்க்கும் பாக்கியமும் கிடைக்கிறது. சிந்தித்து பாருங்கள், தேவமைந்தன் இரட்சகர் பணக்கார பெண்ணின் வயிற்றில் பிறந்து அலங்கார உடையை அணிவித்து மணிமாலைகள் சூடிய தொட்டிலில் கிடத்தப்பட்டிருக்கலாம் அல்லவா? இசை வாத்தியங்கள் முழங்க செல்வந்தர்கள் புடைசூழ அவரின் பிறப்பு அறிவிக்கப்பட்டிருக்கலாம் அல்லவா? மாறாக ஏன் ஏழையின் வயிற்றில் அவதரிக்க வேண்டும்? மாட்டுத் தொழுவத்தில் பிறக்க வேண்டும், கண்டல் துணியால் சுற்றப்பட்டு தீவன தொட்டில் கிடத்தப்பெற வேண்டும். தாழ்த்தப்பட்டு கிடந்தவருக்கு ஏன் தரிசனம் கொடுக்க வேண்டும்? இங்குதான் கிறிஸ்து பிறப்பு நமக்கு வழிகாட்டும் வாழ்க்கையை உணர வேண்டும். கிறிஸ்துமஸ் காலங்களில் மட்டுமின்றி நம் வாழ்வின் ஒவ்வொரு மணித்துளியிலும் நம் நம் அன்பு மற்றவர்கள் மேல் வெளிப்பட வேண்டும். நம்மிடம் இருப்பதை இல்லாதோர் மத்தியில் பகிர்ந்தளிக்க வேண்டும். தாழ்மையின் வடிவெடுத்த இயேசு கிறிஸ்துவின் இனி இயேசு கிறிஸ்துவின் அன்பை பெற்ற நாம் தாழ்மையின் பிள்ளை, தாழ்மையின் வடிவாக அன்பின் பிள்ளையாக வாழ்ந்திட வேண்டும். இதுதான் கிறிஸ்து பிறப்பு நமக்கு உணர்த்தும் விடயம். சிறுவர்கள் நாமும் இவ்வாறு வாழ்ந்திட முயல்வோம். நன்றி.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கொமெண்டில் பதிவிடுங்கள்.